ஹாய், எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் உங்க வினோ பேசுறேன். இன்னைக்கு எந்த டாபிக் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லப் போறேன். நம்மளுக்கு லிப்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்ப நான் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன். ஆனா லிப்ல வந்துட்டு நெறைய அந்த டெட் செல்லாம் இருக்கு. இந்த தோல்லாம் வந்துட்டு மேல மேல உறிஞ்சு உறிஞ்சு வந்துட்டே இருக்கு. நெறைய பேருக்கு வந்துட்டு இருக்கும். எனக்கும் வந்துட்டு இருக்கு. ஆனா வந்துட்டு நான் நெறைய இந்த லிப் பாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனா வந்துட்டு அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆனதே இல்ல. ஆனா ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு, இயற்கையா ஒரு விஷயம் பண்றப்போ, அது வந்துட்டு எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். ஆனா உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, உங்களோட ஸ்கின் எப்படி இருக்கோ அதே மாரி திரும்பவும் கொண்டு வந்துரும். ஸோ நான் யூஸ் பண்ணது வெண்ணெய். வெண்ணெய் இருக்கு இல்லையா? அது கொஞ்சம் எடுத்துட்டு லைட்டா உப்பு போட்டுட்டு, உங்களோட லிப்ல வந்துட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். ஸ்க்ரப் பண்ணிட்டு ஒரு நைட்ல எவ்ரி நைட் பார்த்தீங்கன்னா, நார்மல் எவ்ரி நைட் சின்னூண்டு வெண்ணெய் மட்டும் எடுத்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு 2, 3 நாள்லயே அந்த தோல்லாம் உரிது ஸ்டாப் ஆயிடும்.